வணக்கம் நண்பர்களே, இது நம்ம Thaiyal Thurai YouTube channel. இது நான் உங்கள் இளையராஜா. இந்த காணொலி என்ன அப்படின்னா, உள் வாங்குற blouse cutting. ப்ளவுஸ் கட்டிங்கில் உள் வாங்குற மெத்தேட் நம்ம வந்து ஏற்கனவே பார்த்துருந்தோம். 4 பாகம் நம்ம வந்து 4 1/4 ப்ளவுஸ் நிறைய பார்த்துட்டோம். உள் வாங்குற மெத்தேட் வந்து அளவு ப்ளவுஸில் நிறைய வந்துட்டு இருக்கு. அப்போ அது யாருக்கெல்லாம் செட் ஆகும் அப்படிங்கிறத நம்ம அளவு எடுத்து செய்யும் பொழுதும் நம்ம அந்த மாதிரி மெத்தேடை எப்படி நம்ம செய்யலாம் அப்படிங்கிறத உள் வாங்கின மெத்தேடு நம்ம ஏற்கனவே பார்த்துருந்தோம். முன்பகுதி இங்கே உள்வாங்கின மெத்தேடு. அப்போ உள்வாங்கும் பொழுது என்னென்ன விஷயங்களை கவனிக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துருந்தோம். போன காணொலி, அதுக்கு முந்தின காணொலியில் அதெல்லாம் நம்ம பார்த்துருந்தோம். இப்போ வந்து உள்வாங்குற மெத்தேடு தான். ஆனால் இந்த கஸ்டமருக்கு வந்து நெக்கோடைய அகலம் இவ்வளோ வேணும், எனக்கு நெக்கோட அகலம் நல்லா ப்ராடாக தான் வேணும், ரொம்ப குறுகலாக இருக்கக்கூடாது, சின்ன சோல்ட்ரு எனக்கு 2 இன்ச்சு தான் வேணும், சின்ன சோல்ட்ரு பார்த்தீங்கன்னா 2 இன்ச்சு தான் வேணும்னு கேட்டிருக்காங்க. அப்போ சின்ன சோல்ட்ரும் வந்து 2 இன்ச்சுக்கு குறைவாக இருந்தாலும் பரவாயில்ல, அதிகமாக இருக்கக்கூடாது, 1.75லேருந்து 2 தான் வேணும்னு கேட்டிருக்காங்க. அப்போ இதில் வந்து என்னென்ன விஷயங்கள் நம்ம கவனிக்கணும்? இப்போ ரெண்டு அவங்களுக்கு நெக்கும் ப்ராடாக இருக்கணும், ஆனால் உள்வாங்குற மாதிரியான மெத்தேட்லையும் வேணும். ஃப்ரண்ட்ல வந்து 2 இன்ச்சு உள்வாங்குற மெத்தேடு இப்போ பண்ண போகிறோம். பேக்குக்கும் ஃப்ரண்ட்டுக்கும் 2 இன்ச்சு உள்வாங்குற மெத்தேடு அதுதான் பண்ண போகிறோம். அப்போ அதை எப்படி நம்ம வந்து கால்குலேஷன் பண்ணுறோம், எப்படி ஒரு அளவு என்னென்ன அளவுகள் நம்ம 4 பாகம் போட்டால் எப்படி எடுத்திருப்போம், அதே உள்வாங்கும் போது என்ன பண்ணுறோம், அதே நெக்கு அகலம் வந்து ப்ராடாக வேணும். ஏன்னா உள்வாங்கும் போது பார்த்தீங்கன்னா பேக்கோட அகலம் ப்ராடாகவும் ஃப்ரண்ட்டோட அகலம் வந்து கம்மியாக வரும். நம்ம உள்வாங்குற மெத்தடில் அதுதான் நம்ம வந்து பெரும்பாலும் வரும். நிறைய பேர் உள்வாங்குற மெத்தட்னா என்னன்னு கூட வந்து சரியா தெரியாம கட் பண்ணி முடிச்சு தச்சு முடிச்ச உடனே உள்வாங்கி வந்திருக்கு, அது எப்படி வந்துச்சுன்னே தெரியல அப்படின்றது நம்ம கிட்ட சொல்றாங்க. நமக்கு தைக்க கிளாஸ்க்கு வர பள்ளிக்கு கத்துக்க வர மாணவர்கள் வந்து நீங்க எப்படி இந்த பிளவுஸ் கட் பண்ணீங்கன்னு கேட்டா, நான் கட் பண்ணேன், தைச்சேன், அது முடிச்சதுக்கப்புறம் இது உள்வாங்கியிருக்கு அப்படின்னு. ஏன்னா இந்த ஆமுல் டாட்டு ஓப்பன் இந்த சைடில் தைச்சது எல்லாம் கணக்கு பண்ண 4 ஒரு பாகமாக நான் போட்டேன், ஆனால் மைனஸ் ஆகிருக்கு. ஆனால் இந்த பிளவுஸ் வந்து போட்டதுக்கப்புறம் எனக்கு இதே மாதிரி தான் வேணும்னு கேட்குறாங்க, நான் இதுக்கு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் பதிவு பண்ணுவாங்க. நம்ம எல்லாமே தெரிஞ்சு செய்கிறோம், என்ன செஞ்சாலும் தெரிஞ்சு செய்கிறோம். அப்போ நம்ம எப்படி வேணாலும் யாருக்கு எப்படி விரும்புகிறாங்க, எந்த கஸ்டமர் எப்படி விரும்புகிறாங்களோ அவங்களுக்கு தகுந்த மாதிரி நம்மளால மாற்றி தர முடியும். இதுதான் நம்மளுடைய ப்ளஸ் பாயிண்ட். நம்மளுடைய கல்வி அதுதான். நம்மளுடைய நம்ம ப்ராக்டிக்கலாக நம்ம பண்ணுறதும் சரி, தேரியாக படிக்கிறதும் சரி, நம்ம ஆன்லைன் கிளாஸ்லையும் சரி, நேரடி பயிற்சிலையும் சரி, எல்லாமே தெரிஞ்சு நம்ம பண்ணுறதெல்லாம் நம்ம வகுப்பாக எடுத்துட்டு இருக்கோம். ஏன்னா இது வந்து அனுபவ பாடம். நம்மகிட்ட ஒரு அளவு பிளவுஸ் வருது, அந்த அளவு பிளவுஸ்ல பார்த்தீங்கன்னா எப்படியெல்லாம் அளவு பிளவுஸ்லாம் வருது, உள்வாங்கின மாதிரியான அளவு பிளவுஸ் வருது, 4 பாகம் வருது, பெரும்பாலும் உள்வாங்கின பிளவுஸ் தான் வருது. அது 2 இன்ச்சு உள்வாங்கினது, அதுல வந்து 4 இன்ச்சு உள்வாங்கினது, 3 இன்ச்சு உள்வாங்கினது வருது. சைடில் அது வந்து எப்படி சைடில் உள்வாங்குச்சா, முன்பகுதியில் உள்வாங்குச்சா, இதெல்லாம் நம்ம வந்து கண்டுபிடிச்சு அதை கட்டிங் மெத்தட் நம்ம செய்யறோம் அளவு பிளவுஸ் வச்சு செய்யும் பொழுதும். அதே நம்ம இப்போ அளவு செய்யறோம்னா அந்த கஸ்டமருக்கு வந்து நம்ம அளவு செய்யறோம், எனக்கு உடம்பு அளவுலாம் மாறி இருக்கு, உடல் அளவு எனக்கு அளவு செஞ்சிருங்க, ஆனா எனக்கு இந்த மாதிரி விருப்பங்கள் தேவை. இப்போ இவங்க சொல்லியிருக்காங்க, அது ஆன்லைன் கிளாஸ் படிக்கிற மாணவி தான் இவங்க, அவங்களோட அளவுக்காக கேட்டிருக்காங்க, எனக்கு வந்து நான் தைச்சிக்கிறதுக்காக இது வேணும் எனக்கு சார் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அப்போ உள்வாங்குற மெத்தட் வேணும், ஆனா நெக்கும் வந்து க்ளோஸ் ஆகக்கூடாது.
ஏன்னா நம்ம முன்பகுதியில் உள்வாங்கும்போது பார்த்தீங்கன்னா பேக் நெக்கு ப்ராடாகவும் ஃப்ரண்ட் நெக்கு கம்மியாகவும் இருக்கும். ஏன்னா அது அந்த மெத்தேடு, அந்த மெத்தேடே அதுதான். ஏன்னா அது யாருக்கெல்லாம் விரும்புறாங்கன்றது அதுக்கு தகுந்த மாதிரி. ஏன்னா பேக் நெக் நல்லா ப்ராடாக போட்டுக்கணும்னு விரும்புவாங்க. ஆனால் முன்பகுதி வந்து அந்த அளவுக்கு வேண்டாம்னு நினைப்பாங்க. ஆனால் பேக் நெக் ரொம்ப ப்ராடாக போடும்போது ஷோல்டர் கலண்டுறக்கூடாது. அப்போ அந்த மாதிரியான விஷயத்துக்காகவும் நம்ம அந்த மாதிரி முன்பகுதி உள்வாங்குற மெத்தேட் நம்ம கொண்டு வருவோம். அப்போ ஃப்ரண்ட் மைனஸ் ஆகிற அந்த உள்வாங்குற மெத்தேடை கொண்டு வரும் பொழுது யாருக்கு எப்படி தேவைன்றதை நம்ம தெரிஞ்சு பண்ணுவோம். ஆனால் இப்போ இவங்களுக்கு வந்து சில பேருக்கு உடல் ரீதியான உடல் வாகை அப்படி இருக்கும், உடல் வாகு அந்த மாதிரி இருக்கும். அவங்களுக்கு வந்து பின்பகுதி அதிகமாக கொடுத்து முன்பகுதியை கம்மியாக கொடுத்தாதான் அது சரியா வரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு உடல் அமைப்பு இருக்கும். அப்போ அவங்களுக்கு நம்ம அந்த மெத்தடை பண்ணுவோம். அதுல யாருக்கெல்லாம் பண்றோம் அப்படிங்கிறத நம்ம அதையும் நம்ம பார்த்துட்டு தான் வரோம், தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ இவங்களுக்கு வந்து உடல் அமைப்பு அந்த மாதிரிலாம் இல்லை. அவங்க வந்து உள்வாங்குற பிளவுஸ் தான் வேணும், எனக்கு அந்த மெத்தேடு தான் ஃப்ரண்ட் கம்மியாக இருக்கிற மெத்தேடு எனக்கு பிடிச்சிருக்கு. ஏன்னா அவங்களுடைய அளவுகள் அந்த மாதிரி பேக் வந்து பேக் அதிகமாக இருக்கணும், ஆனால் ஃப்ரண்ட் பகுதி எனக்கு கம்மியாக தான் இருக்கணும். ஆனால் எனக்கு வந்து எனக்கு க்ளோஸ் ஆகிடக்கூடாது, நெக்கு நல்லா ப்ராடாக வேணும். அப்போ நம்ம என்ன செய்யறோம், நம்ம சைட்லையும் உள்வாங்க வைக்க போகிறோம், முன்பகுதியும் உள்வாங்க வைக்க போகிறோம், சைட்லையும் உள்வாங்க வைக்க போகிறோம். அதில் முன்பகுதி எவ்வளோ உள்வாங்க வைக்க போகிறோம், சைடில் எவ்வளோ உள்வாங்க வைக்கிறோம்னு இப்போ கணக்கீடுகளையும் நம்ம பார்த்துட்டு சிம்பிளாக அப்படியே நம்ம போட்டு வச்சிருக்க கணக்கீடு அதையும் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறேன். அப்படியே நம்ம அடுத்ததுல கட்டிங்கும் இப்படி பார்த்துடலாம். கட்டிங் பண்ணும்பொழுது அந்த எப்படியெல்லாம் நம்ம அந்த கணக்கீடு பண்ணுறோம், எப்படி அதை உள்வாங்க வைக்கிறோம், சைடில் உள்வாங்க வைக்கும்போது அப்போ ஆமுல் என்ன கணக்கு, ஏன்னா ஆமுல் அளவு ஃப்ரண்ட் ஆமுல் பேக் ஆமுலும் மேட்ச் ஆகணும். ஆமுல் மைனஸ் ஆச்சுன்னா என்ன ஆகும்னா ஆமுல் ஃப்ரண்ட் ஆமுல் ஒரு அளவாகவும் பேக் ஆமுல் ஒரு அளவு இருந்தா இறங்கி இழுத்துட்டு வந்துடும். இப்படி இந்த சோடு இங்க நிக்காது, ஃப்ரண்ட்ல இழுத்துரும். அப்ப அதை நம்ம எப்படி சரியா செய்யணும். இப்ப இந்த மாதிரியான விஷயங்கள், ஏன்னா இது நம்மளே வந்து ஒரு அளவு பிளவுஸ் வந்து நம்ம அதை காப்பி பண்றது ஒரு மெத்தேடு. இப்ப நம்மளே அதை உருவாக்குறோம். அந்த மாதிரியான விதங்கள்ல ஒரு பிளவுஸை நம்ம உருவாக்குறோம். அதை எப்படி உருவாக்குறோம், அப்ப அதை எந்தெந்த விஷயத்தை கவனிக்கணும். ஆனா தச்சு முடிச்சதுக்கு அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா இப்படி பொதுவாக நம்ம அந்த பிளவுஸ் அப்படி டேபிள் மேல போட்டு பார்த்தோம் அப்படின்னா எவ்வளவு உள்வாங்குச்சோ அந்த 2 இன்ச்சு இங்கே தான் காமிக்கும், இந்த இடையில சென்டர்ல தான் உள்வாங்கின மாதிரி காமிக்கும். இப்ப அந்த பிளவுஸ் அவங்க காப்பி பண்றதா இருந்தா நம்ம மெத்தேடுக்குள்ள காப்பி பண்ணணும். நம்ம மெத்தேடு நம்ம பண்ற மெத்தேடால தான் அதை மட்டும் பண்ண முடியும். இன்னொருத்தவங்க பண்றாங்கன்னா 2 இன்ச்சு உள்வாங்குற மாதிரி இருக்கு அப்படின்னா அந்த 2 இன்ச்சு இங்கே உள்வாங்க வச்சிருவாங்க. ஆனா சைட்ல நம்ம உள்வாங்க வச்சிருப்போம். இப்ப இதுதான் நம்மளுடைய அடுத்தடுத்து ஒரு உள்ள சூட்சமங்கள், நுணுக்கங்கள், ட்ரிக்ஸ் சொல்லுவாங்க இல்லையா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இதுலதான். ஓகேவா? இதெல்லாம் நம்ம அடுத்தது நிறைய பார்ப்போம். நிறைய விஷயங்கள் இருக்கு இதுல. நம்ம துறையே வந்து கடல் அளவு நுணுக்கங்கள் வாய்ந்தது. அப்ப இதுல வந்து ஒரு விஷயமா நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இப்ப உள்வாங்கின பிளவுஸ் நிறைய பேர் போடுறாங்க, நிறைய பேர் உள்வாங்கின பிளவுஸ் அளவுக்கு கொடுக்குறாங்க. இப்ப இவங்களுக்கு உள்வாங்கின பிளவுஸ் வேணும், ஆனா நமக்கு இந்த விஷயத்தை சொல்லிட்டாங்க, சின்ன சோட்டு இப்படி வேணும் அப்படி வேணும்னு சொல்லிட்டாங்க. இப்ப அந்த கணக்கீடுகளை பார்த்துட்டு அப்படியே கட்டிங்குள்ள போலாம்.
நம்ம கணக்கீடுகளை பார்க்கலாம். பாருங்க, இப்போ கணக்கீடுகளில் முதல்ல கை பார்த்துருவோம். கையை முடிச்சிருவோம். கை உயரம் 9.5, முழங்கை சுற்றளவு உயரம் வந்து 9.5, முழங்கை சுற்றளவு 10.5, அடிங்கை சுற்றளவு 12.5 ப்ளஸ் அரை 16 ஆம்கோல் அளவு. இது வந்து கையோட அளவு. ப்ளஸ் அரை மட்டும் நம்ம அடிங்கை சுற்றளவு வைப்போம். அது முடிஞ்சது. ஓகேவா? இது நெக்கோட அளவு ஃப்ரண்ட் பேக் வந்து 7, ஏ வந்து 6.5 ப்ளஸ் அரை வச்சு 7 வச்சுருக்கோம். அது எதுக்காக அப்படி வச்சிருக்கோம்னு சொல்லி பார்த்துக்கிடுவோம். உயரம் பாருங்க 13, சோல்டர் அளவு 14. உயரம் அவங்களுடைய உயரம் வந்து 13 தான், சோல்டர் அளவு 14. முன் உயரம் எவ்வளோ வைக்கிறோம்? ஏன்னா இது வந்து பின்னாடி எடுத்த உயரம். முன் உயரம் வந்து 1/4 இன்ச்சு மைனஸ் பண்ணி 12.75 வைக்கிறோம். ஓகேவா? இது நம்ம ஏற்கனவே நிறைய விரிவாக நம்ம பார்த்துருக்கோம், கணக்கீடுகள் பார்த்துருக்கோம். இதில் வந்து நம்ம எப்படி பண்ணோம் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சிம்பிளாக சொல்லி முடிச்சிடுறேன் சீக்கிரமா. சின்ன ஷோல்டர் பார்த்தீங்கன்னா 2 + 2, 2 இன்ச்சு தான் அவங்க வேணும், இல்லை 1.75 இருந்தால் கூட பரவாயில்ல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதிகமாக 2 இன்ச்சுக்கு மேலே போயிட வேணாம்னு சொல்லியிருந்தாங்க. அதனால சின்ன ஷோல்டர் 2 இன்ச்சு 2 தான் வரணும், நமக்கு 2 + 2 தான் வரணும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஷோல்டர் நம்ம மைனஸ் பார்த்தீங்கன்னா 3.5 இன்ச்சு ஃபர்ஸ்ட் மைனஸ் பண்ணியிருக்கோம். இந்த 3.5 இன்ச்சு எதுக்கு என்ன மைனஸ் பண்ணோம் அப்படின்னா, இந்த ஃப்ரண்ட் நெக் இருக்கு பார்த்தீங்களா, ஃப்ரண்ட் நெக் வந்து 7 இன்ச்சு, 7 இன்ச்சில் பாதி 3.5, அந்த 3.5 இன்ச்சு இங்கே மைனஸ் பண்ணியிருக்கோம். ஓகேவா? இந்த 14ல் 3 இன்ச்சு மைனஸ் பண்ணோம். மீதி எவ்வளோ இருக்கு? 10.5 இன்ச்சு நம்ம வைக்க போகிற ஷோல்டரு. 14 இன்ச்சில் 3.5 போயிடுச்சுன்னா 10.5. ஓகேவா? இந்த 10.5ல ப்ளஸ் அரை ஆட் பண்ணி 11 இன்ச்சா ஷோல்டர் வைக்க போகிறோம். இந்த ப்ளஸ் அரை ஆட் பண்ணி ஷோல்டர் 10 11 வைக்க போகிறோம். எதனால இந்த அரை இன்ச்சு ஆட் பண்ணோம் அப்படின்னா, முன் பக்கத்தில் நம்ம உள்வாங்க வைக்க போகிறோம் பார்த்தீங்களா, அதனால இதில் அரை இன்ச்சு ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ முன் பக்கத்தில் வந்து நம்ம வந்து கரையை கம்மியாக தான் வைக்க போகிறோம். 1 இன்ச்சு தான் உள்வாங்க வைக்க போகிறோம். இப்போ 2 இன்ச்சு மொத்த டோட்டலாக 2 இன்ச்சு இதில் உள்வாங்குற மெத்தேட் இது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முன் பக்கத்தில் அரை இன்ச்சு அரை இன்ச்சு 1 இன்ச்சு தான் நம்ம மைனஸ் பண்ண போகிறோம். சைடில் அரை இன்ச்சு 1 இன்ச்சு மைனஸ் பண்ண போகிறோம். அதனால இதில் வந்து நம்ம ப்ளஸ் 1 ஆட் பண்ணல, அரை ஆட் பண்ணியிருக்கேன். ஓகேவா? அரை ஆட் பண்ணி 11 ஷோல்டர் வச்சுட்டேன். அதே மாதிரி நெக்கோட அகலம் பார்த்தீங்கன்னா 10.5 இருக்கும் பொழுது 6.5 வச்சிருந்தோம். அப்படி 6.5 வச்சா மட்டும்தான் சின்ன ஷோல்டர் 2 வரும். ஓகேவா? இப்போ நம்ம அரை இன்ச்சு ப்ளஸ் பண்ணி 7 வச்சிருக்கோம். எங்கேயும் அரை இன்ச்சு ப்ளஸ் பண்ணி 11 வச்சிருக்கோம். இந்த 11ல 7 போச்சுன்னா மீதி 4, 4ல சின்ன ஷோல்டர் 2 2 + 2 4 வந்துடும். ஓகேவா? இந்த கணக்குல நமக்கு சின்ன ஷோல்டர் வந்துருச்சு. இப்போ இந்த நெக்கோட அகலம் 7, ஏ வந்து 7, ஃப்ரண்ட் 7, பேக்கு 9. ஓகேவா? இப்போ இந்த 7 இன்ச்சு நெக் வந்து பிராட் வச்சுட்டோம்னா ஷோல்டர் இறங்கக்கூடாது இல்லை, முக்கியமாக நம்ம அந்த ஷோல்டர் இறங்கிடக்கூடாது. இப்போ அதுக்கு தான் நம்ம வந்து ஃப்ரண்ட்ல வந்து நம்ம அரை இன்ச்சு உள் வாங்குற மாதிரியான மெத்தடில் வைக்கிறோம். சரியா? அப்போ அந்த அரை இன்ச்சு நம்ம உள் வாங்கிட்டு மீதியை வந்து நம்ம சைடில் உள்வாங்க வைக்க போகிறோம். அதில் கட்டிங் பண்ணும்போது நான் உங்களுக்கு தெளிவாக காமிக்கிறேன். ஓகேவா? ரைட்டு. இப்போ நம்ம இதில் மேல்பாடி அளவு பார்த்துடலாம். மேல்பாடி அளவு பார்த்தீங்கன்னா 36 இன்ச்சு. 36 இன்ச்சில் நம்ம ப்ளஸ் எதுவும் பண்ணலை, மைனஸும் பண்ணலை. இது வந்து 36 இன்ச்சு பார்டர் லைன் தான் 36, பேக் நெக்கு 9, பேக் நெக் 9 இருக்கு. இப்போ இதில் வந்து 8.5 இன்ச்சுக்காக நம்ம எடுக்கப்பட்ட கணக்கு 9 இன்ச்சு இருக்கு. அது பார்டர் லைனாக இருந்தாலும் நான் அதை வந்து இதுல வந்து மைனஸ் எதுவும் பண்ணல, லூஸும் வைக்கல, அதை அப்படியே சேமா எடுத்துக்கிட்டேன். ஓகேவா? நடுப்படி அளவு 37.5, 1.5 இன்ச்சு அதுல இருந்து கூட இருக்கு. பிளஸ் அரை 1 இன்ச்சு நம்ம வந்து ஆட் பண்ணியிருக்கோம். 37.5 பிளஸ் 1 38.5 வைக்க போறோம். 1 இன்ச்சு பிளஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து கீழ்பாடி அளவு அவங்களே எடுத்து அனுப்பிச்ச அளவு. இது கீழ்பாடி அளவு பார்த்தீங்கன்னா 32.5 எடுத்து அமைச்சிருக்காங்க. இடுப்பளவு 30.5, இடுப்பு 30.5. இப்போ 2 இன்ச்சு வித்தியாசம் இருக்கு இதுல. ஓகேவா? 2 இன்ச்சு இதுல வித்தியாசமாக இருக்கு. இப்போ இதுல 37 நம்மளா வச்சிருந்தோம் அப்படின்னா நம்ம கீழ்படி அளவு எவ்வளவு வச்சிருப்போம் அப்படின்னா நடுப்பாடி அளவு 37.5, இடுப்பளவு 30.5, கிட்டத்தட்ட 7 இன்ச்சு வித்தியாசம் இருக்கு. 7 இன்ச்சு வித்தியாசம் அப்படின்னா நமக்கு அதுல வந்து இதை வந்து எத்தனையா பிரிப்போம்? நாலா பிரிப்போம். நாலா பிரிச்சு அதுல ஒரு பாகத்தை நம்ம இதுல வந்து ஆட் பண்ணுவோம். ஓகேவா? இப்ப 4 இன்ச்சு அப்படி இருக்குது அப்படின்னா அதுல ஒரு பாகத்தை இதுல ஆட் பண்ணுவோம். இப்ப 8 இன்ச்சு இருந்ததுன்னா அதுல வந்து அப்ப 2 பாகத்தை ஆட் பண்ணுவோம். 2 இன்ச்சு இதுல ஆட் பண்ணுவோம். இதுல 7 இன்ச்சு வித்தியாசம் இருக்கு, இதுல 2 இன்ச்சு இதுல ஆட் ஆயிருக்கு. அப்ப நம்ம எடுத்திருந்தா கூட நம்ம என்ன பண்ணிருப்போம், ஒரு 1.75 இன்ச்சு வரைக்கும் நம்ம ஆட் பண்ணிருப்போம். சரி, அவங்க ரெண்டு எடுத்திருக்கிற அளவுனால நம்ம இதுல எதுவுமே சேஞ்சஸ் பண்ணல, 32.5 அப்படியே வச்சுட்டோம். இடுப்பளவு அப்படியே வச்சுட்டோம். ஓகேவா? அடுத்து பாயிண்ட் அளவு 9.5, அவங்க எடுத்திருந்த அளவு எடுத்து அமைச்ச அளவு 9.5 பிளஸ் 2.5. இது அவங்க எடுத்திருந்த 2.5 தான் அவங்க வந்து ஆட் பண்ணியிருந்தாங்க. ஆனா நம்ம வந்து இது கூடுதலா வந்து 1/4 இன்ச்சு ஒரு பாயிண்ட் இதுல வைக்கிறோம். அவங்க வந்து எடுத்திருக்கிற அளவு வந்து 9.5 பிளஸ் 2.5 தான் எனக்கு எடுத்து அமைச்சிருந்தாங்க. இப்போ நம்ம 2.5 வைக்கும் பொழுது இதோட ஹைட் வந்து கம்மியா இருக்க மாதிரி இருக்கு. இப்போ நம்ம கணக்கு நம்மளே போட்டிருந்தோம்னா இது வந்து மேல்பாடி நடுபாடியும் சமநிலையில இருக்கும் பொழுது நம்ம இந்த 2.5 வைப்போம். மேல்பாடி நடுபாடியும் சமநிலையில இருக்கும்போது 2.5 வச்சிருப்போம். இப்போ இதுல 1.5 இன்ச்சு வித்தியாசம் இருக்கு. 1.5 இன்ச்சு வித்தியாசம்னா 1.5ல பாதி முக்கால். ஓகேவா? அந்த முக்கால்ல பாதி 1/4 இன்ச்சு ஒரு பாயிண்ட், அதை நம்ம இதுல ஆட் பண்ணியிருக்கோம். ஓகேவா? அதுல 1/4 இன்ச்சு ஒரு இன்னும் கூட ஒரு பாயிண்ட் நம்ம ஆட் பண்ணா கூட பண்ணலாம். நம்ம 1/4 இன்ச்சு ஒரு பாயிண்ட் ஆட் பண்ணியிருக்கோம். அப்படி பண்ணும் பொழுது 2.5, 2.75 ஒரு புள்ளி, கிட்டத்தட்ட 3 இன்ச்சு நம்ம இதில் ஆட் பண்ற மாதிரி வருது. ஓகேவா? 3 இன்ச்சு நம்ம ஆட் பண்ணா கூட 9.5, 9.5 ஒரு 3 போட்டோம்னா 12.5 வருது. ஓகேவா? 12.75 வந்து முன் உயரமே வருது. அப்ப இதுல 12.5 தான் வந்திருக்கு. அப்ப இது வந்து கரெக்டான கணக்கு. இந்த வெறும் இந்த 2.5யோட நிப்பாட்டி இருந்தோம்னா ரொம்ப ஹைட்டு கம்மியா இருக்கும். இந்த முன் உயரத்தோட ஹைட்டுக்கும் இதுக்கும் வந்து நமக்கு மார்க் போடும்போது கண்டிப்பா வந்து கணக்குல வந்து ஒரு ஷேப் மாறுபடும். அதனால நம்ம வந்து இந்த நம்ம போட்ட கணக்குல போட்டுருக்கோம். அவங்க எடுத்த அளவு 2.5 பிளஸ் நம்ம வந்து ஆட் பண்ணி இதுல வந்து ஒரு 3/4 இன்ச்சு, ஒரு 1/4 இன்ச்சு ஒரு புள்ளியை நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். அரை இன்ச்சாவே நம்ம ஆட் பண்ணலாம். 3 இன்ச்சு கணக்கு கூட மார்க் போடும்போது வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை வராது. ஓகேவா? ஏன்னா நம்ம வந்து இதுல வந்து 1.5 இன்ச்சு இருக்குன்னா அதுல பாதி 3/4 இன்ச்சு கூட நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். அப்ப இதுல அதுல பாதி தான் நம்ம இதுல வந்து கணக்கு போட்டிருக்கோம். அப்ப அதுல பாதி ஒரு புள்ளி கூட வச்சுக்கலாம். ஓகே, அந்த கணக்குல நம்ம வந்து டாட்டோட பாயிண்ட் அளவு முடிச்சிட்டோம். அடுத்தது பாத்தீங்கன்னா இப்ப இதுல பாருங்க, இந்த சோல்டரோட இந்த மேல்பாடி இந்த விகிதாச்சார கணக்கு அப்படின்லாம் ஒரு கணக்கு இருக்கு. அது இதுல செட் ஆகுதா அப்படின்றத பார்ப்போம். ஏன்னா இந்த விகிதாச்சார கணக்குன்றது 36 to 44க்கு ஓரளவுக்கு பொருந்தும், சரிங்களா? ஆனா அதே அதோட சின்ன சைஸுக்கோ அதோட பெரிய சைஸுக்கோ அது பொருந்தாது. நம்ம அந்த விகிதாச்சார கணக்கை வந்து ஒரு கணக்கு பார்ப்போம், என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக பார்ப்போம். ஆனா நம்ம அதுல முழுமையா நம்ம அதுல அது முழுமையா அதையே நம்ம வந்து கணக்குல எடுத்துக்க மாட்டோம். ஓகேவா? அப்ப நம்ம ஆனா அதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். சில குருமார்கள் சொல்றாங்க இல்லையா, அண்ணன்மார்கள் சொல்றாங்க இல்லையா, இந்த விகிதாச்சார கணக்கு இப்படிதான் இருக்கணும், ரெடிமேட் பிளவுஸ் எல்லாம் இப்படிதான் உருவாக்குவாங்க. அப்ப நம்ம அது இப்படிதான் இருக்கணும் அப்படிங்கிறது இப்படி இருக்கான்றதையும் நம்ம பார்ப்போம். இந்த சில உடல் அளவு எப்படி இருக்கிறதையும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்ப அதுல என்னென்ன மாற்றங்கள் இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்ப பாருங்க, இதுல 36, 36ல பாதி மேல்படி அளவு இருக்கு இல்லையா, அதுல ரெண்டா பிரிங்க. 36ல பாதி 18, 18 18 36. அதுல பாதி வந்து இப்ப ரெண்டா பிரிக்கிறோம்னா 18. 18ல இருந்து 2 இன்ச்சு மைனஸ் ஆகணும் ஆம்பூர் அளவு. 2 இன்ச்சு மைனஸ் 16 இன்ச்சு. ஓகேவா? 2 இன்ச்சு மைனஸ் ஆயிருக்கு 16. 16ல இருந்து இந்த ஆம்பூர்ல இருந்து 2 இன்ச்சு மைனஸ் ஆகணும் சோல்டர் அளவு 14 இன்ச்சு. அப்போ இது பாருங்க, இதுல இருந்து 2 இன்ச்சு இதுல மைனஸ் ஆயிருக்கு, இதுல இருந்து மைனஸ். இப்ப இதே அளவு இதே மாதிரி இந்த விகிதாச்சாரப்படி கணக்குல எல்லாருக்கும் வருமானா வராது. நீங்க நல்லாவே தெளிவா பார்க்கலாம், எல்லாருக்குமே இது வருமா, இப்படிதான் இருக்குமா அப்படின்னா அது இருக்குமான்னு தெரியாது. ஆனா வராது. நல்லாவே நானும் பார்த்திருக்கேன். சில பேருக்கு 16 வரும், 17 வரும், சில பேருக்கு 15 கூட வரும். சப்போஸ் இதுல 16 வந்ததுன்னா இதுல வந்து 14.5 15 கூட வரும். இப்படி மாறும், அந்த விகிதாச்சார கணக்குன்றது மாறும். அப்படி கணக்கீடுக்குள்ள அது மாறும் பொழுது ஒரு கணக்கீடுக்குள்ள ஒரு கணக்கீடு நம்ம போட வேண்டிய தேவை வரும். அது எப்ப தேவை வரும் அப்படின்னா இந்த 36 to 44க்கு நம்ம கணக்கீடுக்குள்ள கணக்கீடு போட தேவையில்லை. இந்த விகிதாச்சார கணக்குப்படி வந்துட்டாலும் சரி வரலைனாலும் சரி, நம்ம இப்படி நம்ம போட்ட இந்த நெக்கோட அளவுல இருந்து கணக்கு போட்டு இந்த சோடு கணக்கீடு இப்ப போடுறத போட்டுடலாம். ஆனா எப்ப நம்ம அந்த கணக்கீடுக்குள்ள கணக்கீடு போட வேண்டிய தேவை வரும் அப்படின்னா, இந்த விகிதாச்சார கணக்கு மாறுச்சுன்னா, இந்த கணக்கு இந்த கணக்கெல்லாம் மாறுது அப்படின்ற பட்சத்துல இந்த 16க்கு பதிலாக 17 வந்துச்சு, இந்த 17க்கு பதிலாக இங்க வந்து 14 வந்துச்சு, இங்க இருந்து 2 இன்ச்சு குறையாம 3 இன்ச்சு குறைஞ்சிச்சு, இல்ல இங்க இருந்து 2 இன்ச்சு குறையாம 1 இன்ச்சு தான் குறைஞ்சுது, இப்படியான விஷயங்கள் வரும் பொழுது நம்ம அப்பவும் நம்ம இதை தான் கணக்கு பண்ணியிருப்போம் 36 to 44ல. ஆனா நமக்கு எப்ப அதை சரி மாத்துவோம், அந்த கணக்கிற்குள்ள ஒரு கணக்கில் மாத்துவோம்னா ஏதாச்சும் ஒரு கம்ப்ளைண்ட் வந்தா, ஒரு பிரச்சனைன்னு வந்தா, அதுல எனக்கு வந்து லூஸ் வர மாதிரி இருக்கு, எனக்கு கொஞ்சம் டைட் வர மாதிரி இருக்கு, இந்த சோல்டர் எனக்கு இந்த கொஞ்சம் தூக்குற மாதிரி இருக்கு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் சொல்றாங்க அப்படின்னா, அப்ப நம்ம இந்த கணக்குக்குள்ள கொண்டு வந்துட்டு இதெல்லாம் ஒரு கணக்கா நம்ம பார்வையா பார்த்து இதுல ஏதாவது முரண்பாடு இருக்குன்னா அப்ப நம்ம சின்ன சின்ன விஷயங்களை மாற்றங்கள் செய்வோம். ஆனா இதுல எந்த ஒரு மாற்றமும் செய்ய வேண்டிய தேவை வரல. ஓகேவா? இந்த 36 இன்ச்சுன்றது நம்ம பார்டர் லைன் 36 to 44 வரைக்கும் நம்ம எடுக்கப்பட்ட கணக்கு பார்டர் லைனு. அதே மாதிரி 9 8 to 9 8.5 இன்ச்சுக்காக எடுக்கப்பட்டது. 8ல இருந்து 9 இன்ச்சு வரைக்கும் பேக் நெக் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மேல் பாடி நடுபடி பிளஸ் மைனஸ் பண்ண வேண்டிய தேவை வரல. அப்ப இப்படியெல்லாம் இருக்கும் பொழுது இதை நம்ம எதுவுமே மாற்றங்கள் பண்ணாம நம்ம இந்த கணக்கிற்குள்ள மட்டும் கரெக்டான ஒரு நம்ம எப்பவும் பண்ற கணக்கில போட்டோம். ரைட்டு.
இப்போ இவங்க சின்ன சோல்டர் கேட்டதுனால நம்ம வந்து 6.5 இன்ச்சு நம்ம வந்து ஏ வச்சோம். 10.5 இன்ச்சு. இப்போ இந்த அரை இன்ச்சு ப்ளஸ் விட்டுருங்க. இது நம்ம வந்து 4 பாகத்துக்கான கணக்கில் போடும்பொழுது 10.5, 10.5ல பாதி எவ்வளவு? 5.25. 10.5ல பாதி 5.25. 5.5 நம்ம வச்சிருப்போம், இல்லை அதிகபட்சம் 6 வச்சிருப்போம் இந்த நெக்கோட அகலம். ஆனால் இவங்க வந்து சின்ன சோல்டர் எனக்கு 2 தாண்டக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்ததுனால நம்ம 6.5 வச்சோம். இந்த கணக்கை வந்து 6.5 வச்சோம். நம்ம ஏன் வந்து 6.5 வரைக்கும் வைக்கலாம் வச்சோம், கொஞ்சம் கூடுதலாக வைக்கலாம் அப்படின்னு இருக்காங்க. ஆனால் நம்ம இங்கே எந்த சேஞ்சும் பண்ணலை. இந்த 10.5 தான் நம்ம வைப்போம். ஆனால் இங்கே ஏ மட்டும் 6.5 வைப்போம். அடுத்தது நம்ம இந்த உள்வாங்க போற பிளவுஸ் உள்வாங்க வைக்கிறதுனால முன்பகுதியை வந்து குறைவாக உள்வாங்க வைக்க போறோம். 2 இன்ச்சா இருந்தாலும் ஆனால் முன்பகுதியில் வந்து 1 இன்ச்சு தான் நம்ம அரை அரை 1 தான் நம்ம வைக்க போறோம். அதனால இங்கே அரை இன்ச்சு நம்ம ஆட் பண்ணிக்கிட்டோம். இங்கே அரை இன்ச்சு நம்ம ஆட் பண்ணிக்கிட்டோம். இதை நம்ம கட்டிங்கில் பண்ணும்பொழுது நான் உங்களுக்கு தெளிவாக காமிச்சிடுறேன். 2 இன்ச்சு உள்வாங்குற பிளவுஸ் எப்படின்னா இங்கே பாருங்க, 36 இன்ச்சு. அதில் வந்து மேல்பாடி அளவு வந்து 36 ரெண்டா பிரிக்கிறேன், 18 வரணும். ஆனால் நம்ம பாருங்க, ஃப்ரண்ட்டை 17ஆகவும் பேக்கை 19ஆகவும் வைக்கிறோம். ஓகேவா? அந்த 19 17 வச்சுட்டு 2 இன்ச்சு வித்தியாசப்படுற மாதிரி நம்ம வைக்க போறோம். கட்டிங்கில் நம்ம அதை பார்த்துடலாம், உங்களுக்கு தெளிவாக காமிக்கிறேன். நடுப்படி அளவு 37.5 ப்ளஸ் 1 ஆட் பண்ணி 38 நம்ம வைக்க போறோம். சரியா? நடுப்படி அளவு வந்து நமக்கு ஆட்டோமேட்டிக்கா எப்படி வரும்ன்றது நான் உங்களுக்கு மார்க் போட்டு காமிக்கிறேன். இதுல நம்ம பிரிச்ச மாதிரி இதுல நம்ம பிரிக்க வேண்டிய வேலை கிடையாது. ஆட்டோமேட்டிக்கா நமக்கு பேக் எவ்வளவு இருக்கு, மீதி எவ்வளவு ஃப்ரண்ட்ல வைக்கணுன்றத இந்த நடுப்படி அளவு காமிக்கும், மிடில் செஸ்ட் காமிச்சிரும். ஓகேவா? அடுத்து கீழ் பாடி 32.5 எடுத்த அளவு, அதுவும் இதே மாதிரி தான். அது என்ன வரணும் அப்படிங்கிறத பேக் போக மீதி ஃப்ரண்ட்ல வச்சோம்னா நமக்கு கரெக்டாக வந்துடும். அடுத்தது இடுப்பளவு, இடுப்பளவு 30.5. இதுல எதுவுமே நம்ம பிளஸ் பண்ண மாட்டோம். எப்பவுமே இடுப்பளவுல பிளஸ் கிடையாது. அப்ப அது அப்படியே தான் நம்ம வைப்போம். ஆனா அதை நம்ம எப்படி பிரிக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, 30.5 பேக்ல 15.5ஆவும் ஃப்ரண்ட்ல 15ஆவும் வைக்க போறோம். இங்க 2 இன்ச்சு வித்தியாசம் வர வச்சதை இங்க அரை இன்ச்சு மட்டும்தான் வர வைக்க போறோம். வெறும் அரை இன்ச்சு மட்டும்தான், 1.5 இன்ச்சு இங்க கம்மி. இது கிட்டத்தட்ட 4ல ஒரு பாகம் போடுற மாதிரியே தான், ஆனா அரை இன்ச்சு மட்டும் வித்தியாசமா இருக்கும். இது வந்து நல்ல ஒரு அமைப்பா கிடைக்கும். இது வந்து இப்படி, ஏன்னா மேல்பாடியில வந்து வித்தியாசங்கள் கொடுத்து இடுப்பளவு சமநிலையிலையும் வச்சிருக்காங்க. 4ல ஒரு பாகமும் போட்டு கொடுத்துருக்கோம். அந்த மாதிரி கஸ்டமருக்கு நான் கொடுத்துருக்கோம். அதுவும் வந்து அழகா சூப்பரா வந்து உட்காரும். யாருக்கு எந்தெந்த உடல் அமைப்புக்கு எப்படியான விருப்பங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம மாற்றுவோம். அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம மாற்றி கொடுக்கும் பொழுது அவங்களுக்கு அந்த தேவைக்கு தகுந்த மாதிரி அவங்க விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி வந்துடும். இப்போ இதோட விருப்பம் இவங்களோட விருப்பங்களா இருக்கிறதுனால இவங்க விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஆனா இடுப்புல நம்ம அரை இன்ச்சு மட்டும்தான் முன்பகுதிக்கும் பின்பகுதிக்கும் வித்தியாசப்படுத்துறோம். ஓகேவா? ரைட், பாயிண்ட் அளவு பார்த்துட்டோம், இடுப்புல எல்லாம் பார்த்துட்டோம். இப்போ இதுல யோக்கு பாத்தீங்கன்னா ஃப்ரண்டோட அளவு வந்து 3.25 வைக்கணும். பிளவுஸ் உயரம் 14 இருந்திருந்தா 3.25 நம்ம வச்சிருப்போம். பிளவுஸ் உயரம் வந்து 13 இருக்கு. அப்போ வந்து -1 இன்ச்சு வச்சு 2.25 வச்சிருக்கோம். இந்த 3.25 எப்படி நம்ம வச்சோம், 2.25 எப்படி வச்சோம்? இந்த 3.25 முதல்ல வந்துருவோம். இந்த 2.25 அப்போ இந்த 3.25 எப்படி நம்ம இங்க வச்சோம், 3.25 எப்படி கணக்கு பண்ணோம்னா, நடுப்பாடிக்கும் இடுப்புக்கு உள்ள வித்தியாசம் 7 இன்ச்சு வித்தியாசம். 8 இன்ச்சு வித்தியாசம் இருந்திருந்தா இங்க 3.5 வச்சிருப்போம். இதுல 7 இன்ச்சு வித்தியாசம் இருக்கு. அப்ப ஒரு இன்ச்சுக்கு 1/4 இன்ச்சு விகிதத்துல குறைச்சி 3.25 வச்சுட்டோம். இந்த 3.25 14 இன்ச்சு பிளவுஸுக்கு வச்சுக்கலாம். ஆனா 12 இன்ச்சு பிளவுஸுக்கோ 13 இன்ச்சு பிளவுஸுக்கோ குறைய குறைய இந்த 3.25 அப்படியே நம்ம வச்சோம்னா ஃபிட்டிங் மாறும். அதே 16 இன்ச்சு 15 16 அந்த மாதிரி போனாலும் இந்த அளவை நம்ம அப்படியே வச்சோம்னா, இந்த இடுப்பளவு இதையும் மட்டும் நம்ம பார்த்து வச்சோம்னா நமக்கான இந்த ஃபிட்டிங் மாறும். ஏன்னா இந்த முன் உயரம் வந்து மீதி வந்து அதிகமா இருக்கும். இந்த யோக்கு போக மீதி பாகம் இருக்கு பாருங்க, கழுத்து ஓப்பன் சைடு டாட்டு அந்த யோக்கு வரைக்கும் உள்ள பாகம் இருக்குல்ல, அதுல அளவு வந்து நமக்கு வந்து ஃபிட்டிங்கோட அளவு மாறிடும். அப்ப நம்ம பிளவுஸோட உயரத்தை கணக்குல கொண்டு வந்து 14 இன்ச்சு வரும் பொழுது இந்த இடுப்பளவு வித்தியாசத்துக்கு இதை கரெக்டாக பண்ணிடுறோம். அதே இடுப்பளவு வித்தியாசத்தையும் நம்ம கணக்குல கொண்டு வந்துட்டு பிளவுஸ் உயரம் குறையும் பொழுதும் கூடும் பொழுதும் இங்க கூட்டுறோம் குறைக்கிறோம். இப்போ இதுல 2.25 தான், 3.25 இன்ச்சு இந்த 1 இன்ச்சு மைனஸ் பண்ணி பிளவுஸ் உயரம் குறைஞ்சதுனால 2.25 வச்சிருக்கோம். ஓகேவா? ஓகே, இதோட அளவு எல்லாமே முடிஞ்சிருச்சு. இப்போ சின்ன சொல்ற நமக்கு கணக்குல வந்துருச்சு, முன் உயரமும் கணக்குல வந்துருச்சு. இப்போ இங்க ஒரு இன்ச்சு நம்ம குறைச்சதுனால 3.25 வச்சுட்டு பிளஸ் 1 வச்சு இங்க 3.25 வச்சோம் பாத்தீங்களா, இந்த 1/4 இன்ச்சு தான் இதுல குறைச்சோம். இந்த 13ல இருந்து 1/4 இன்ச்சை குறைச்சோம். பிளஸ் திரும்ப ஒரு யோக்கில் ஒரு இன்ச்சு குறைச்சிருக்கோம் பாருங்களேன், 2.25. அப்ப திரும்ப இதுல குறைக்கணுமா அப்படிங்கிற கேள்வி கூட ஒரு ஆன்லைன் கிளாஸ்ல ஒரு சகோதரியா கேட்டிருந்தாங்க. இதுல குறைக்க கூடாது. இது வந்து முன் உயரத்தோட அளவுல இருந்து குறைக்கிறோம். இவங்களோட பின் உயரம் என்ன, பின் உயரம் முன் உயரம், பின் உயரம் ஆல்ரெடி இதுல 13 தான் இருக்கு. அப்ப அந்த 13 இருக்கிறதுல போது 1/4 இன்ச்சு மட்டும்தான் குறைக்கிறோம், 12.75 வச்சிடறோம். இந்த யோக்கோட அளவு வந்து நமக்கு இந்த 3.75 வைக்கணுமா இல்ல 2.25 வைக்கணுமா அப்படிங்கிறது தான் நமக்கு அடுத்த கூடுதல் கணக்கு. 13 இன்ச்சு பிளவுஸா இருக்கிறதுனால 2.25 வைக்கிறோம். இதுல ஒரு இன்ச்சு குறைய எக்ஸ்ட்ரா கூடுதலா நம்ம மைனஸ் பண்ணோம் அப்படிங்கிறதுக்காக இங்க மைனஸ் பண்ணிடக்கூடாது. சரியா? முன் உயரத்துல மைனஸ் பண்ணிடக்கூடாது. யோக்கோட சேர்ந்து இந்த 2.25 பிளஸ் எல்லாம் சேர்ந்தது இந்த 13.75. இந்த 13.75 தான் இந்த 2.25 இருக்கு. இந்த 13.75 இருக்குல்ல, இதுல யோக்கோட சேர்ந்து தான் இந்த 13.75. யோக்குல 2.25 போயிடுச்சுன்னா மீதி வந்துடும். ஓகேவா? மீதி எவ்வளவு வரும்? 10.25 வரும். 2.25 இதுல போயிருச்சுன்னா 10.5 வரும் இல்லையா? 10.5 வரும். கரெக்டா? 10.5 வரும். ஏன்னா 2.75 இருக்கு இல்லையா, 12.75 வருது இல்லையா, அதுல 2.25 போயிடுச்சுன்னா மீதி 10.5 முன் உயரமா வரும். 10.5 பிளஸ் இந்த 2.25 சேர்ந்தது தான் இந்த 12.75. இந்த முன் உயரம் மொத்தம் சேர்ந்தது தான் இது. ஓகேவா? ரைட். இப்போ இது எல்லாமே முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம இதை பார்த்துருவோமா? டாட்டோடைய அளவு, டாட்டோட அளவு நம்ம எவ்வளவு வைக்க போறோம்னா மொத்தம் 13.5 இன்ச்சு நமக்கு தேவை, நம்ம பிடிக்கிறதுக்காக வந்திருக்கு. 13.5 இன்ச்சு நம்ம யூஸ் பண்ணலாம், பயன்படுத்திக்கலாம். அந்த 13.5 இன்ச்சு எப்படி நம்ம எப்படி வந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, ஷோல்டர்ல 3 இன்ச்சு, ஷோல்டர்ல 3 இன்ச்சு நம்ம வச்சிருக்கேன். ஓகேவா? எப்படின்னா 3.5 இன்ச்சு தான் நமக்கு இதுல வந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம 3.5 இன்ச்சு நம்ம மைனஸ் பண்ணியிருக்கோம். ஆனா பிளஸ் 1/2 இன்ச்சு திரும்ப ஆட் பண்ணிட்டோம். ஓகேவா? இது வந்து 4 ஒரு பாகத்துக்கு போடுறதுக்காக போட்ட கணக்கு. அப்ப நம்ம 3.5 வச்சிருப்போம். ஆனா இப்ப இதுல எவ்வளவு வச்சிருக்கோம்? 14 இன்ச்சு ஷோல்டரு 11 இன்ச்சு நம்ம வச்சிருக்கோம்.
சோடு கூடி இருக்கு பாத்தீங்களா? ஏன்னா இதுல வந்து நம்ம வந்து உள்வாங்குற மெத்தட் பண்ணதுனால, பேக்கை ப்ளஸ் பண்ணதுனால, பேக்கில் பாடி எல்லாமே ப்ளஸ் பண்ணும்போது சோடு நம்ம ப்ளஸ் பண்ணோம்னா அப்ப 11 வந்திருக்கு. அப்ப மைனஸ் எவ்வளவு கணக்குல காமிக்குது? இதுல வந்து 3 இன்ச்சு தான் காமிக்குது. அந்த 3 இன்ச்சு நம்ம கணக்குல எடுத்துட்டோம். அடுத்தது மேல் பாடிக்கும் நடுபாடிக்கும் உள்ள ப்ளஸ் பண்ணதுக்கு அப்புறம் உள்ள வித்தியாசம் இதுல வந்து 36 37 1.5 இன்ச்சு. இதுல நடுபாடி 1 இன்ச்சு கூடி இருக்கு, அப்ப 2.5 இன்ச்சு. அந்த 2.5 இன்ச்சு இங்க யார் சேர்த்துட்டோம். அடுத்தது இங்க கூட்டின வந்ததுக்கு அப்புறம் இங்க 7 இன்ச்சு வித்தியாசமா இருந்தது, 8 இன்ச்சு வித்தியாசமா மாறுது. இடுப்பளவுக்கும் நடுப்பாடிக்கும் உள்ள வித்தியாசம் 8ஆ மாறுது. அந்த 8ஆ மாறுனதுனால அந்த 8 இன்ச்சு இதுல கொடுத்துருக்கோம். ஓகேவா? ஆல்ரெடி மேல் பாடிக்கும் இந்த 1 இன்ச்சு ஆட் பண்ணிருக்கோம், இடுப்புக்கும் 1 இன்ச்சு ஆட் பண்ணிருக்கோம். அதிகபட்சமாவே நம்ம வந்து கொண்டு வந்துட்டோம். பிளஸ் மைனஸ் எல்லாமே இந்த அப்ளை பண்ற விஷயத்த கட்டிங் முறையில நம்ம செயல்முறைப்படுத்தி பண்ணும் பொழுது இதெல்லாம் வந்து வரும் பொழுதுனால அந்த 13.5 இன்ச்சு நம்ம கொண்டு வந்துட்டோம். இதுல நமக்கு வந்து 13 இன்ச்சுல 12.5 இன்ச்சுல கூட நமக்கு வந்து 1 இன்ச்சு அரை இன்ச்சோ கம்மியாயிட்டு, ஆனா இந்த கீழ்பாடி அளவு, இந்த டாட்டோட அளவு எல்லாமே நமக்கு இந்த முன் உயரம் எல்லாமே கரெக்டா மேட்ச் ஆயிருச்சு அப்படின்னா ஓகே. மேட்ச் ஆகிறதுக்காக நம்ம இந்த 13.5 வரைக்கும் நம்ம பயன்படுத்திக்கலாம், 13லயும் பயன்படுத்திக்கலாம். 6 இன்ச்சு குறைஞ்சாலும் பிரச்சனை இல்லை. ஓகேவா? ஏன்னா நம்ம அதிகப்படியான கணக்குல கொண்டு வந்துட்டோம். எதுலையுமே வந்து நம்ம விடாம எல்லா கணக்குலையும் கொண்டு வந்து அந்த சுருக்கங்கள் எல்லாத்தையும் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம எல்லாமே கரெக்டா கொண்டு வந்து 13.5 இன்ச்சா கொண்டு வந்துட்டோம். இப்போ இதுல ஆம்பு டாட்டு ஓப்பன் டாட்டு எவ்வளவு வைக்க போறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்போ ஆம்பு டாட்டு ஓப்பன் டாட்டு எப்படி வைக்கலாம் அப்படின்னா, இப்போ இதுல பாருங்க, மேல 3 இன்ச்சு, மொத்தம் 5.5 இன்ச்சு. இந்த 8 இன்ச்சு இல்லாம 5.5 இன்ச்சு இதை பாருங்க, மேல 3 ஒரு 2.5 5.5 இன்ச்சு இருக்கு. இங்க நமக்கு பாத்தீங்கன்னா மேல் பாடிக்கும் நடுபாடிக்கும் ஆக்சுவலா எடுத்த அளவு என்னவா இருக்குன்னா 1.5 இன்ச்சு. ஓகேவா? இதுல வரும்பொழுது 2.5 இன்ச்சா சேர்ந்துருச்சு. ஆனா நமக்கு 1.5 இன்ச்சு இதுல வந்திருக்கு. அப்ப இதை முக்கால் முக்கால் 1.5 நம்ம ஆம்பு டாட்டு கொடுக்கலாம். முக்கால் முக்கால் 1.5 ஆம்பு டாட்டு கொடுத்துடலாம். மீதி பாத்தீங்கன்னா இங்க 2.5ல 1.5 போயிடுச்சுன்னா 1 இருக்கு. அந்த 1 இதுல சேர்த்துருங்க 4 இன்ச்சு. இந்த 4ல இடுப்பு டாட்டு இருக்கு பாத்தீங்களா, இடுப்பு டாட்டு 1 1 2 கொடுத்துடலாம். அடுத்து ஓப்பன் டாட்டு 1 1 2 கொடுத்துடலாம். ஓப்பன் டாட்டுக்கு 1 1 2, இடுப்பு டாட்டுக்கு 1 1 2, ஆம்பு டாட்டுக்கு முக்கால் முக்கால் 1.5, மொத்தம் 5.5 இன்ச்சு இதுல போயிருது. அந்த மாதிரி கொடுத்துடலாம். நம்ம கட்டிங் பண்ணும்போது அதை உங்களுக்கு தெளிவாக காமிக்கிறேன். இப்போ நம்ம அது மாதிரி கொடுத்துடுறோம். மீதி இடுப்பு டாட்டு 8 இருக்கு. இந்த 8 இன்ச்சுல நம்ம வந்து இடுப்பு டாட்டுல, அதாவது கீழ் டாட்டு, நமக்கு கடைசியில இருக்க டாட்டு வந்து இடுப்புக்குள்ள வித்தியாசம் அதுதான். அது இடுப்புக்கும் நடுப்பாடிக்குள்ள வித்தியாசம் 8 இன்ச்சு. இந்த 8 இன்ச்சு நம்ம வந்து கீழ் டாட்டுக்கு மெயின் பாயிண்ட் டாட் இருக்குல்ல, அதுக்கு யூஸ் பண்ணலாம். 8 இன்ச்சுமே நம்ம யூஸ் பண்ணணுமா இல்ல 7.5 இன்ச்சு யூஸ் பண்ணா போதுமா அப்படிங்கிறத இந்த கீழ் பாடி முடிவு பண்ணும். இந்த கீழ் பாடி நமக்கு மேட்ச் ஆகணும். ஏன்னா இவங்க எடுத்துட்டாங்க 37.5 இன்ச்சு, 32.5 இன்ச்சு எடுத்திருக்காங்க. அப்ப அந்த கீழ்பாடி அளவு நமக்கு வந்து குறைஞ்சிராம அப்ப 32 வர்றதுக்கு இதுல வந்து 8.5 இன்ச்சுன்றதை 7.5 இன்ச்சு நமக்கு பயன்படுத்தினா கூட இந்த கீழ்பாடி மேட்ச் ஆயிடுச்சு அப்படின்னா ஓகே. ஏன்னா நம்ம இப்போ வந்து சைடில் நம்ம உள்வாங்க வைக்க போறோம். இதோட கட்டிங் மெத்தேடு கட்டிங் பண்ணும்பொழுது தான் இன்னும் சில விஷயம் நம்மளால கரெக்டாக கண்டுபிடிக்க முடியும். ஆனா இப்பயே நம்மளால ஓரளவுக்கு எல்லாமே கொண்டு வந்துட்டோம்.
மேக்ஸிமம் நம்ம இதை போட்டோம். இதை அப்படியே நம்ம அப்ளை பண்ண தான் போகிறோம், அப்படியே கட்டிங் பண்ண போகிறோம். அதை எடுத்து நம்ம வந்து மார்க் போட்டு நம்ம அப்படியே பண்ண போகிறோம், ப்ராக்டிக்கலாக பண்ண போகிறோம். இப்போ எல்லாம் முடிச்சு வச்சிட்டோம். இதில் பண்ணும்பொழுது என்னென்ன சின்ன சின்ன சேஞ்சஸ் ஏதாவது பண்ண வேண்டிய தேவை இருந்தால் பண்ணிக்கிறோம், அவ்வளோதான். ஆனால் யோக்கு ஃப்ரண்ட் வேற இதுதான்றதை முடிவு பண்ணிட்டோம். இனி சைடு வேற, நடுவுலையும் சைட்லையும் இந்த மார்க் போட்டுட்டு நம்ம கட்டிங் பண்ணும்பொழுது எப்படி வருதுன்றதை அதை அப்படியே நம்ம கரெக்டாக பார்த்து கட்டிங் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஓகே, இப்போ இதில் வேற எதுவும் உங்களுக்கு டவுட் இருக்கான்றதை பார்த்துங்க. இதை அப்படியே உங்களுக்கு குறிப்படுத்திக்கங்க. இதெல்லாம் நம்ம எப்படி பிரித்தோம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். ஆல்ரெடி இதுலேயும் நான் உங்களுக்கு இது இவ்வளோ விரிவாகவும் சொல்லிட்டேன். நம்ம அடுத்தடுத்ததுல இன்னும் நம்ம வேற வேற விதங்கள்ல எப்படியான முறைகள் அவங்க விருப்பங்கள் எப்படி கேட்குறாங்க எப்படிங்கிறத நம்ம பார்த்து அது இந்த மாதிரி பண்ணலாம். இப்போ அடுத்த காணொலியை அப்படியே கட்டிங் போல போயிடலாம். ஓகே, நன்றி.